Hello friends, நம்ம எத்தனையோ வெரைட்டி ரைஸ் செய்கிறோம். ஒவ்வொரு வெரைட்டி ரைஸுக்கும் ஒவ்வொரு விதமான சைட் டிஷ் செய்கிறோம். அதில் இந்த நான் இன்றைக்கி செஞ்சுக்கிறது டொமேட்டோ ரைஸ். இந்த தக்காளி சாதத்துக்கு ஏற்ற ஒரு வறுவல் ரெசிபி தான் நான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். இது வந்து ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த ரைஸுக்கு வந்து அவ்வளோ சூட்டபுளாக குயிக்காக பண்ணிடலாம். வாங்க பார்க்கலாம். Welcome back to Nalini Sundar's Kitchen. இன்றைக்கி வாழைக்காய் வறுவல் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு 2 வாழைக்காய் எடுத்துருக்கிறேன். இந்த மாதிரி லைட்டாக தோல் சீவிக்கலாம், ரொம்ப சீவ வேண்டாம். உங்களுக்கு தேவையான விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. குட்டி குட்டியாக நான் கட் பண்ணிக்கிறேன். தண்ணியில் போட்டு தனியாக எடுத்து ஒரு பவுலுக்கு மாற்றியாச்சு. இப்போ வந்து ஒரு 3/4 ஸ்பூனுக்கு தனி மிளகாத்தூள், ஒரே ஒரு ஸ்பூன் வந்து மல்லித்தூள். அந்த மல்லித்தூளில் மிளகு, சீரகம், கருவேப்பிலை எல்லாம் போட்டு வறுத்து அரைச்சி வச்சுருக்கிறேன் வீட்டில். அதுதான் நான் சேர்த்திக்க, அதனால் நல்லாயிருக்கும். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுடலாம். இந்த மாதிரி ஒரு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 20 மினிட்ஸ் வந்து நல்லா ஊறட்டும். இப்போ மூடி வச்சிடலாம். ஒரு 15 நிமிஷத்துலேருந்து 20 நிமிஷம் வரைக்கும் ஊறட்டும். இப்போ வந்து ஒரு 15 நிமிஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு, பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஒரு கலர்ஃபுல்லான வாழைக்காய் வறுவலுக்கு மேரினேட் பண்ணி வச்சது ரெடியாக இருக்குது. இப்போ வந்து ஒரு கடாய் வச்சுட்டு ஒரு 2 ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்திக்கலாம். எண்ணெய் லைட்டாக சூடானோடனே சோம்பு மட்டும் அரை ஸ்பூன் சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் பூண்டு ஒரு 5-6 பல் பூண்டு இடித்து சேர்த்திட்டு பெருங்காயத்தூள் மிஸ் பண்ணாமல் சேர்த்திக்கலாம். கருவேப்பிலை 2 கொத்து. இது எல்லாத்தையும் லைட்டாக வந்து வதக்கி விட்டுக்கலாம். வதக்கி விட்டுட்டு நம்ம மேரினேட் பண்ணி வச்சக்கூடிய அந்த வாழைக்காய் வந்து இதில் சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம், ஹை ஃப்ளேம் வேண்டாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுடலாம். தண்ணி எதுவுமே நீங்கள் சேர்த்த வேண்டியதில்லை. நம்ம வந்து அந்த வாழைக்காய் தண்ணிலேருந்து வடித்து எடுத்தோம் இல்லைங்களா, அதில் நம்ம வந்து மசாலாலாம் சேர்த்து அந்த ஈரப்பதமே போதும். இப்போது எல்லாமே கலந்து 2 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வதங்கி வந்துருச்சு. நல்லா வாழைக்காய் வந்து குயிக்காக வந்து குக் ஆயிரும். இந்த மாதிரி வந்து நல்லா சாஃப்டாக குக் ஆயாச்சு. இருந்தாலும் நம்மளுக்கு வறுவல் அப்படிங்கும்போது இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆகணும். அப்படிங்கிறதுக்காக இன்னும் 2 நிமிஷம் நம்ம அப்படியே வந்து சிம் பண்ணி வச்சுக்கலாம். 2 நிமிஷம் கழித்து நம்ம பார்த்தோம் சொன்னோம்னா நல்லா ட்ரையாக இருக்கும். அப்போ வறுவலாக இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் வெரைட்டி ரைஸுக்கு. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூட்லேயே கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் வந்து நம்ம சர்விங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ வந்து ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலை, மல்லி இலைகள் இந்த மாதிரி போட்டுக்கலாம். இப்போ நான் சர்விங் பவுலுக்கு மாற்றிட்டேன். சூப்பரான ஒரு வாழைக்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து இந்த தக்காளி சாதத்துக்கு அருமையாக இருக்கும். இந்த சைட் டிஷ் வந்து கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். குயிக்காக பண்ணிடலாம், ஈஸியாக பிகினர்ஸும் கூட பண்ணலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் நம்ம சேனல் நளினி சுந்தர்ஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து எல்லா வீடியோஸும் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் நம்ம சேனலுக்கு. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் அடுத்தது பார்க்கலாம். Until then, bye from Nalini. Thank you.